மரண அறிவித்தல். கச்சிலைமடு ஒட்டிசுட்டானை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்ட ஓய்வு பெற்ற கிராம அலுவலகர் முத்தையா சிவனேசன் 13/6/2025 அன்று காலமானார். அன்னார் முருகேசு முத்தையா, முத்தையா சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், ராமலிங்கம் ராமநாதன், ராமநாதன் கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலஞ்சென்ற ராசம்மா மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர் செல்வமலர் ஆகியோரின் அன்பு கணவரும், காலஞ்சென்ற சிவசிதம்பர பிள்ளை மற்றும் சிவமூர்த்தி கச்சிலைமடு, சிவசுப்பிரமணியம் கச்சிலைமடு, ராசேஸ்வரி கச்சிலைமடு, ரத்தினேஸ்வரி கரப்புக்குத்தி, தனபாலசிங்கன் லண்டன் ஆகியோரின் அன்பு சகோதரனும், கௌசிகா லண்டன், சுஜிதா அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிரதேச செயலகம் புதுக்குடியிருப்பு, சசிகரன் லண்டன், தர்சன் லண்டன், கோபிகா முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர், மாவட்ட செயலகம் முல்லைத்தீவு ஆகியோரின் அன்பு தந்தையும், ராஜசேகர் லண்டன், ஜோதி பிரகாஷ் ஆசிரியர் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி, சம்யா லண்டன், ஆதவன் சித்த ஆயுர்வேத மருத்துவர் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அபிசா, சஞ்சய், அனிஷா, அம்சவி, அஜய், மிலன், ஆத்விகா, ஆராத்யா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 16/6/2025 திங்கட்கிழமை அன்னாரது இல்லத்தில் காலை 11 மணியளவில் நடைபெற்று உடலம் தகன கிரியைகளுக்காக பேராறு இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.